சித்து செல்லம்மா ரெண்டு பேரோட கல்யாணம் சூப்பராக நடந்துகிட்டு இருக்க. தேவையான எல்லாமே நல்லா பண்ணிகிட்டு இருக்காங்க. சடங்கு சம்பிரதாயம் எல்லாமே பண்ணிகிட்டே இருக்காங்க. செல்லம்மா ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. சித்துவும் பார்த்துட்டு இருக்காரு. சரி போயிட்டு நீங்கள் எல்லாருக்கிட்டையும் போயிட்டு தாலி எடுத்துகிட்டு போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி போயிட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வராங்க. செல்லம்மா ரொம்ப சந்தோஷமாக பார்த்துட்டு இருக்காங்க. இந்த விஷயம் எல்லாமே மேகா அவங்க அப்பா ரெண்டு பேருக்குமே தெரிஞ்ச உடனே அவங்க ரெண்டு பேருமே ஆட்டோ பிடிச்சி வராங்க. அப்பா கண்டிப்பாக அந்த கல்யாணம் நடக்கவே கூடாதுப்பா, என் வயிற்றுல வளர்கிற குழந்தைக்கு அந்த சித்து தான்ப்பா அப்பா அப்படின்னு சொல்லிட்டு மேகா சொல்கிறாங்க. கண்டிப்பாம்மா வா போகலாம், போயிட்டு அந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்துட்டுருக்காரு. மகேஷ் வராரு, பின்னாடியே மாணிக்கம் வராரு. மகேஷ் உன்னை நான் விடவே மாட்டேன், அந்த செல்லம்மா சித்து ரெண்டு பேரோட கல்யாணம் நடக்கவே கூடாது, மேகா தான் சித்துவை கல்யாணம் பண்ணணும், அப்போ தான் செல்லம்மா எனக்கு கிடைப்பா அப்படின்னு மாணிக்கம் பயங்கர கோபமாக சொல்லிக்கிட்டே கட்டையை எடுத்துகிட்டு பின்னாடியே வராரு. வந்தவொடனே அப்படியே பார்க்குறாரு மகேஷ் கொஞ்சம் மயக்கத்தில் வந்து எழுந்துக்கிறாரு. எழுந்து ஒரு ஆட்டோ வருது, அப்படியே கை காட்டுறாரு. கை காமிச்சு ஆட்டோவில் ஏறிக்கிறாரு. ஏறி ஏறிட்டோடனே பின்னாடியே மாணிக்கம் வராரு வந்து அடிக்கிறதுக்காக. அதுக்குள்ளே ஆட்டோ போயிடுச்சு. பின்னாடி ஓடி வராரு. அங்கேருந்து மகேஷ் வராரு. இந்த இந்த கோயிலில் தான் கல்யாணம் நடக்குதோ அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக கோயில் வாசலில் வராரு. வந்தவொடனே எப்படியாவது இந்த உண்மையை சொல்லிட்டு இந்த கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வராரு. அதே மாதிரி மேகாவும் வராங்க. தாலி கட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு சித்துக்கிட்ட தாலி எடுத்து கொடுக்குறாங்க. எடுத்து கொடுக்கும் போதே தாலி கட்டுறதுக்காக வராரு. வரும்போது அப்படியே கத்துறாங்க மேகா, நிறுத்துங்க, இந்த கல்யாணம் நடக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஏய் நீ எதுக்காக இங்கே வந்திருக்க, உன்னை யார் இங்கே வர சொன்னது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கத்துறாங்க. நானா நான் எதுக்கு வந்திருக்கேன் தெரியுமா, இந்த கல்யாணம் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வராங்க மேடம் மேலே. மேடம் மேலே வந்தவுடனே அந்த தாலி அப்படியே எடுக்கிறாங்க. எடுத்துட்டு அங்கே இருக்க தட்டு எல்லாத்தையுமே த அப்படியே தள்ளி உடைக்கிறாங்க. உடச்சிட்டு அதை பார்த்தோடனே அப்படியே சித்து செல்லம்மா ரெண்டு பேரும் பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. பின்னாடியே மகேஷ் வராரு. வந்தவுடனே சொல்கிறாரு, நிறுத்து மேகா, எதுவுமே பண்ணாத அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே பாரு, உன் வயிற்றுல வளர்கிற குழந்தைக்கு நான் தான் காரணம், வேற யாருமே கிடையாது, புரியுதா அப்படின்னு சொல்கிறாரு. சித்து சாருக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமே கிடையாது, ரெண்டு பேரோட கல்யாணம் நடக்கட்டும் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோடனே மேகா அப்படியே பார்க்குறாங்க. உண்மையை தான் சொல்கிறேன், உன் வயிற்றுல வளர்கிற குழந்தை நான் தான், என்னோட குழந்தை அப்படின்னு.